We will oppose any foe. எந்த எதிரியையும் எதிர்ப்போம். We will support any friend. லட்சியங்களை காக்க எந்த நண்பனையும் ஆதரிப்போம். We will oppose any foe. We will support any friend. We will meet any battle. எந்த போர்க்களத்தையும் சந்திப்போம். We will meet any battle. எந்த போர்க்களத்தை சந்திப்போம். We will bear any hardship. எந்த துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்வோம். For the survival and success of liberty and democracy. ஜனநாயகத்தை காக்க, உரிமைகளை காக்க எந்த எதிரியையும் எதிர்ப்போம், எந்த நண்பனையும் ஆதரிப்போம். எனக்கு எந்த தன்முனைப்பும் இல்லை. ஏதோ ஒரு பதவி நாற்காலியில் உட்கார வேண்டும் என்ற தாக்கம் எனக்கு, என் தோழர்களுக்கு இருக்கிறது, என் தம்பிமார்களுக்கு இருக்கிறது, என் அண்ணன்மார்களுக்கு இருக்கிறது. ஆனால் எனக்கு வாழ்க்கையில் எப்படியாவது குறுக்கு வழியிலோ அல்லது ஏதாவது சொக்கட்டான் விளையாட்டு நடத்தியோ எதையாவது பதவியில உட்கார்ந்து விட வேண்டும் என்று நினைத்ததும் இல்லை. என் தோழர்கள் இருதயத்தில் இருக்கிற இந்த பதவியை விட உலகத்தில் வேறு பெரிய பதவி எதுவும் இல்லை. பணங்காசு இல்லாதவர்கள், பசி நிறைந்தவர்கள், துன்பப்பட்டவர்கள், இவர்கள் செல்வ சீமான்கள் அல்ல, கோடீஸ்வரர்கள் அல்ல, லட்சாதிபதிகள் அல்ல. ஆனால் கன்னியாகுமரி கடற்கரை ஓரத்திலிருந்து திருத்தணி மலையடிவாரம் வரையில் வந்திருக்கக்கூடிய இந்த தோழர்கள், இன்னும் வர வசதியற்ற தோழர்கள், இவர்கள் இருக்கிற இது போதும். கூலிப்பட்டாளம் 10 லட்சம் பேரை விட 10,000 வீரர்கள் இருந்தால் எந்த படையும் ஜெயிக்கலாம். அந்த படை நம்மிடம் இருக்கிறது.